அபிராமி தாயே போற்றி. தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரர்தம் பாகத்து உமை மைந்தனே. உலகேழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்கக் கட்டுரையே. உதிக்கின்ற செங்கதிர் உச்சித் திலகம் உணர் உடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர் கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்கும தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழித்துணையே. துணையும் தொழுந்தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர் பூங்கணையும் கருப்புச் சிலையுமென் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி ஆவது அறிந்தனமே. அறிந்தேன் எவரும் அறியா மறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே. திருவே வெருவிப் பிறந்தேன் நின் அன்பர் பெருமை எண்ணாத கரும நெஞ்சால் மறிந்தே விழும் நரகுரவாய மனிதரையே. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னிக் குனிதரும் சேவடிக் கோமளமே. கொன்றை வளர் சடைமேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி எந்நாளும் பொருந்துகவே. பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புணர் முலையாள் வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி வார் சடையோன் அருந்திய நஞ்சு அமுதாக்கிய அம்பிகை அம்புயமேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதே. சென்னியது உன் பொன் திருவடித் தாமரை சிந்தையுள்ளே மன்னியது உன் திருமந்திரம். சிந்துர வண்ணப் பெண்ணே முன்னிய நின் அடியாருடன் கூடி முறை முறையே பண்ணியது என்றும் உந்தன் பராகம பந்ததியே. ததியுற மத்திர் சுழலும் என் ஆவி தளர் விளதோர் கதியுற வண்ணம் கருது கண்டாய். கமலானனும் மதியுறு வேணி மகிழ்நனும் மாலும் வணங்கி என்றும் துதியுறு சேவடியாய் சிந்துரானன சுந்தரியே. சுந்தரி எந்தை துணைவி என் பாசத் தொடரையெல்லாம் வந்தரி சிந்துர வண்ணத்தினால் மகிழன் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரணத்தோன் கந்தரி கைத்தலத்தால் மலர்ந்தால் என் கருத்தனவே. கருத்தன எந்தை தன் கண்ணன வண்ணக் கனக வெற்பிற் பெருந்தன பால் அழும் பிள்ளைக்கு நல்கின பேர் அருள்கூர் திருத்தன பாரமும் ஆரமும் சங்கை சிலையும் அம்பும் முகுந்தன மூரலும் நீயும் அம்மே வந்து என் முன் நிற்கவே. நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பது உன்னை என்றும் வணங்குவது உன் மலர்த்தாள். எழுதாமறையின் ஒன்றும் அரும் பொருளே அருளே உமையே இமயத்து அன்றும் பிறந்தவளே அழியா முத்தி ஆனந்தமே.
ஆனந்தமாய் என் அறிவாய் நிறைந்த அமுதமாய் வானந்தமான வடிவுடையாள் மறை நான்கினக்கும் தானந்தமான சரணாரவிந்தம் தவள நிறக்கானந்தம் ஆடம்பரங்கான் எம்பிரான் புரி கண்ணியதே. கண்ணியது உன் புகழ் கற்பது உன் நாமம் கசிந்து பக்தி பண்ணியது உன் இரு பாதாம் புயத்தில் பகலிரவா நன்னியது உன்னை நயந்தோர் அபயத்து நான் முன் செய்த புண்ணியம் ஏது என் அம்மே புவி ஏழையும் பூத்தவளே. பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள் சிந்திப்பவர் நல் திசை முகர் நாரணர் சிந்தையுள்ளே பந்திப்பவர் அழியா பரமானந்தர் பாரில் உன்னை சந்திப்பவர்க்கு எளிதாம் எம் பிராட்டினின் தன்னலியே. தன்னலிக்கென்று முன்னே பல கோடி தவங்கள் செய்வார் மண் அளிக்கும் செல்வமோ பெறுவார் மதிவானவர் தம் விண்ணளிக்கும் செல்வமும் அழியா முத்தி வீடும் அன்றோ பண்ணளிக்கும் சொற்பரிமள யாமலை பைங்கிளியே. கிளியே கிளைஞர் மனத்தே கிடந்து கிளர்ந்தெளிரும் ஒளியே ஒளிரும் ஒளிக்கிடமே என்னில் ஒன்றுமில்லா வெளியே வெளிமுதற் பூதங்களாகி விரிந்த அம்மே அலியேன் அறிவளர்விற்கு அளவானது அதிசயமே. அதிசயமான வடிவுடையாள் அரவிந்தமெல்லாம் துதிசய ஆனன சுந்தரவல்லி துணை இரதி பதிசயமானது அபசயமான முன் பார்த்தவர்த்தம் மதிசயமானவன்றோ வாம பாகத்தை வவ்வியதே. வவ்விய பாகத்திரைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமணக் கோலமும் சிந்தையுள்ளே அவ்வியம் தீர்த்தென்னை ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்து வெவ்விய காலன் என் மேல் வரும்போது வெளி நிற்கவே. வெளி நின்ற நின் திருமேனியை பார்த்தேன் விழியும் நெஞ்சும் களி நின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை கருத்தினுள்ளே தெளி நின்ற ஞானம் திகழ்கின்றதென்ன திருவுளமோ ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உறைபவனே. உரைகின்ற நின் திருக்கோயில் நின் கேள்வர் ஒரு பக்கமோ அறைகின்ற நான் மறையின் அடியோ முடியோ அமுதம் நிறைகின்ற வெண் திங்களோ கஞ்சமோ எந்த நெஞ்சகமோ மறைகின்ற வாரிதியோ பூரணாச்சல மங்களையே. மங்களை செங்கல சம்முடையால் மலையால் வருணச் சங்கலை செங்கை சலகலா சகலகலாமயில் தாவு கங்கை பொங்கலை தங்கும் புரி சடையோன் புடையால் உடையால் பிங்களை நீதி செய்யால் வெளியால் பசும்பெண் கொடியே. கொடியே இளவஞ்சிக் கொம்பே எனக்குவம்பே பழுத்த படியே மறையின் பரிமளமே பனிமால் இமயப் பிடியே பிரமன் முதலாய தேவரை பெற்ற அம்மே அடியேன் இறந்து இங்கு இனி பிறவாமல் வந்து ஆண்டு கொள்வே.
கொல்லே கொல்லேன் மனத்தில் நின் கோலம் அல்லாது அன்பர் கூண்டந்தன்னை வில்லேன் பரசமயம் விரும்பேன் வியன் மூ உலகுக்கு உள்ளேன் அனைத்தினுக்கும் புறம்பே உள்ளத்தே விளைந்த கல்லே களிக்கும் களியே அழிய என் கண்மணியே. மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணிபுனைந்த அணியே அணியும் அணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெரு விருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்ம பாதம் பணிந்த பின்னே. பின்னே திரிந்து உன் அடியாரை பேணி பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன் முதல் மூவருக்கும் அன்னே உலகுக்கு அபிராமி எனும் அருமருந்தே என்னே இனி உன்னையான் மறவாமல் நின்று ஏத்துவனே. ஏத்தும் அடியவர் ஈர் ஏழுகினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம் கமழ் பூங்கடம்பு சாத்தும் குழல் அணங்கே மனம் நாறும் நின்றால் இணைக்கு என் நாத்தங்கு புன்மொழி ஏதியவாறு நகையுடத்தே. உடைத்தனை வஞ்ச பிறவியை உள்ளம் முருகும் அன்பு படைத்தனை பத்மபதயுகம் சூடும் பணி எனக்கே அடைந்தனை நெஞ்சகத்து அழுக்கை எல்லாம் நின் அருள் புழலால் துடைத்தனை சுந்தரி நின்னருள் ஏதென்று சொல்லுவதே. சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமளப் பூங்கொடியே நின் புது மலர்த்தால் அல்லும் பகலும் தொழும் அவர்க்கே அழியா அரசும் செல்லும் தவ நெறியும் சிவலோகமும் சித்திக்குமே. சித்தியும் சித்தித்தரும் தெய்வமும் ஆகி திகழும் பராசக்தியும் சத்தித்தழைக்கும் சிவமும் தவம் முயல்வார் முத்தியும் முத்திக்கு வித்தும் வித்தாகி முளைத்தெழுந்த புத்தியும் புத்தியின் உள்ளே பிறக்கும் புரந்தை அன்றே. அன்றே தடுத்து என்னை ஆண்டு கொண்டாய் கொண்டது அல்ல வெண்கை நன்றே உனக்கு இனி நான் என் செய்யினும் நடுங்கடலுள் சென்றே வீழினும் கரையேற்றுகை திருவுளமே ஒன்றே பல உருவே அருவே என் உமையவளே. உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் வந்து இங்கு எமையும் தமக்கு அன்பு செய்ய வைத்தார். இனி எண்ணுதற்கு சமயங்களும் இல்லை, ஈன்றெடுப்பால் ஒரு தாயும் இல்லை, அமையும் அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே. ஆசை கடலில் அகப்பட்டு அருளற்ற அந்தகன் கை வாசத்தில் அல்லற்பட இருந்தேனை நின் பாதம் எனும் வாசக்கமலம் தலைமேல் வலிய வைத்து ஆண்டு கொண்ட நேசத்தை என் சொல்வேன் ஈசருபாகத்து நேரிழையே. இழைக்கும் இறை வழியே அடும் காலன் இணை நடுங்க அழைக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய். அத்தர சித்தமெல்லாம் குழைக்கும் கலப குவிமலை அமலை கோமளமே உழைக்கும் பொழுது உன்னையே அன்னையே என்பேன் ஓடி வந்தே.
வந்தே சரணம் புகும் அடியார்க்கு வானுலகம் தந்தே பரிவொடு தான் போய் இருக்கும் சதுர்முகமும் பைந்தேன் அலங்கற் பருமணி ஆகமும் பாகமும் பொன் செந்தேன் மலரும் அலர்கதிர் ஞாயிறும் திங்களுமே. திங்கட்பகவின் மணம் நாறும் சீறடி சென்னி வைக்க எங்கட்கு ஒரு தவம் எந்தியவா எண்ணினற்ற விண்ணோர் தங்கட்கும் இந்த தவம் எய்துமோ தரங்கக் கடலுள் வெங்கட் பணி அணைமேல் துயில் கூரும் விழுப்பொருளே. பொருளே பொருள் முடிக்கும் போகமே அருட்போகம் செய்யும் மருளே மருளில் வரும் தெருளே என் மனத்து வஞ்சத்து இருளேதும் இன்றி ஒளி வெளியாகி இருக்கும் உன்றன் அருளேது அறிகின்றிலேன் அம்புயாதனத்து அம்பிகையே. கைக்கே அணிவது கன்னலும் பூவும் கமலம் அன்ன மெய்க்கே அணிவது வெண்முத்து மாலை விட அரவின் பைக்கே அணிவது பன்மணிக் கோவையும் பட்டும் எட்டு திக்கே அணியும் திருவுடையான் இடம் சேர்பவளே. பவளக்கொடியில் பழுத்த செவ்வாயும் பனிமுறுவல் தவளத் திருநகையும் துணையாயங்கள் சங்கரனை துவளப் பொருது துடி இடை சாய்க்கும் துணை முலையால் அவளை பணிமின் கண்டீர் அமராவதி ஆளுகைக்கே. ஆளுகைக்கு உந்தன் அடிதாமரைகள் உண்டு அந்தகன்பால் மீளுகைக்கு உந்தன் விழியின் கடை உண்டு மேல் இவற்றின் மூளுகைக்கு என் குறை நின் குறையே அன்று முப்புறங்கள் மாளுகைக்கு அம்பு தொடுத்த வில்லான் பங்கில் வாழ் நுதலே. வாணுதல் கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்திறைஞ்சி பேணுதற்கு எண்ணிய எம்பெருமாட்டியை பேதை நெஞ்சில் காணுதற்கு அந்நியல் அல்லாத கண்ணியை காணும் அன்பு பூணுதற்கு எண்ணிய எண்ணமன்றோ முன்செய் புண்ணியமே. புண்ணியம் செய்தனமே மனமே புது பூங்குவளை கண்ணினும் செய்ய கணவரும் கூடினம் காரணத்தால் நன்னி இங்கே வந்து தம் அடியார்கள் நடுவிருக்க பன்னினம் சென்னியின் மேல் பத்மபாதம் பதித்திடவே. இடங்கொண்டு விம்மி இணை கொண்டு இறுகி இலகி முத்து வடங்கொண்ட கொங்கை மலை கொண்டு இறைவர் வலிய நெஞ்சை நடங்கொண்ட கொள்கை நலங்கொண்ட நாயகி நல் அரவின் படங்கொண்ட அல்குல் பனிமொழி வேதப் பரிபுரையே. பரிபுரச் சீரடி பாசாங்குசை பஞ்சபாணி இன்சொல் திரிபுர சுந்தரி சிந்துர மேனியில் தீமை நெஞ்சில் புரிபர வஞ்சரை அஞ்சக் குனி பொறுப்பு சிலைக்கை எரிபுரை மேனி இறைவர் செம்பாகத்து இருந்தவளே. தவளே இவள் எங்கள் சங்கரனார் மனை மங்களமாம் அவளே அவர் தமக்கு அன்னையும் ஆயினள் ஆகையினால் இவளே கடவுளர் யாவர்க்கும் மேலை இறைவியுமாம் துவளேன் இனியொரு தெய்வம் உண்டாக மெய்த்தொண்டு செய்தே. தொண்டு செய்யாது நின் பாதம் தொழாது துணிந்திச்சையே பண்டு செய்தார் உளரோ இலரோ அப்பரிசு அடியேன் கண்டு செய்தால் அது கைத்தவமோ அன்றிச் செய்தவமோ மிண்டு செய்தாலும் பொறுக்கை நன்றே பின் வெறுக்கை அன்றே. வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம் அடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியதன்றே புது நெஞ்சை கொண்டு கருக்கும் திருமிடற்றான் இடப்பாகம் கலந்த பொன்னே மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவேனே.
வாழும் படியொன்று கண்டு கொண்டேன் மனத்தே ஒருவர் வீழும் படியன்று வில்லும் படியன்று வேலை நிலம் ஏழும் பருவரை எட்டும் எட்டாமல் இரவு பகல் சூழும் சுடர்க்கு நடுவே கிடந்து சுடர்கின்றதே. சுடரும் கலைமதி துன்றும் சடைமுடிக் குன்றில் ஒன்றிப் படரும் பரிமள பச்சை கொடியை பதித்து நெஞ்சில் இடரும் தவிர்த்து இமை போதிருப்பார் பின்னும் எய்துவரோ குடரும் கொழுவும் குருதியும் தோயும் குரம்பையிலே. குரம்பை எடுத்து குடிபிடிக்க ஆவி வெங்கூற்றுக் கிட்ட வரம்பை அடுத்து மருகும் அப்போது வளைகை அமைத்து அரம்பை அடுத்த அரிவையர் சூழ வந்து அஞ்சல் என்பாய் நரம்பை அடுத்த இசை வடிவாய் நின்ற நாயகியே. நாயகி நான்முகி நாராயணி கை நளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமலை சாதினச்சு வாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்று ஆயகியாதி உடையாள் சரணம் அரண் நமக்கே. அரணம் பொருள் என்று அருள் ஒன்றிலாத அசுரர்தங்கள் முரணன்று அழிய முனிந்த பெம்மானும் முகுந்தனுமே சரணம் சரணம் என நின்ற நாயகிதன் அடியார் மரணம் பிறவி இரண்டும் எய்தார் இந்த வையகத்தே. வையம் துரகம் மதகிரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிலை ஆரம் பிறை முடித்த ஐயன் திருமனையாள் அடித்தாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவமுடையார்க்கு உளவாகிய சின்னங்களே. சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பென்னம் பெரிய முலையும் முத்தாரமும் பிச்சிமைத்த கண்ணங்கரிய குழலும் கண் மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனி இருப்பார்க்கிறது போலும் தவமில்லையே. இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பால் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைகுவிரேல் நித்தம் நீடுதவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மின்களே. மின் ஆயிரம் ஒரு மெய் வடிவாகி விளங்குகின்றது அன்னாள் அகமகிழ் ஆனந்த வல்லி அருமறைக்கு முன்னாய் நடுவெங்குமாய் முடிவாய முதல்வி தன்னை உண்ணாது ஒழியினும் உண்ணினும் வேண்டுவது ஒன்று இல்லையே. ஒன்றாய் அரும்பி பலவாய் விரித்து இவ்வுலகெங்குமாய் நின்றாள் அனைத்தையும் நீங்கி நிற்பாள் என்றேன் நெஞ்சினுள்ளே பொன்றாது நின்று புரிகின்றவா இப்பொருள் அறிவார் அன்று ஆலிலையில் துயின்ற பெம்மானும் என் ஐயனுமே. ஐயன் அளந்தபடி இரு நாழி கொண்டு அண்டமெல்லாம் உய்ய அறம் செய்யும் உன்னையும் போற்றி ஒருவர் தம்பால் செய்ய பசுந்தமிழ் பாமாலையும் கொண்டு சென்று பொய்யும் மெய்யும் இயம்ப வைத்தாய் இதுவோ உன்றன் மெய் அருளே. அருணாம் புயத்தும் என் சித்தாம் புயத்தும் அமர்ந்திருக்கும் தருணாம் புயமுலை தையல் நல்லாள் தகைசேர் நயனக் கருமாம் புயமும் மதனாம் புயமும் கராம் புயமும் சரணாம் புயமும் அல்லால் கண்டிலேன் ஒரு தஞ்சமுமே.
தஞ்சம் பிறிதில்லை ஈதல்லதென்று தவநெறிக்கே நெஞ்சம் பயில நினைக்கின்றிலேன் ஒற்றை நீள் சிலையும் அஞ்சம்பும் இக்கு அலராக நின்றாய் அரியார் எனினும் பஞ்சு அஞ்சு மெல் அடியார் அடியார் பெற்ற பாலரையே. பாலினும் சொல் இனியாய் பனி மாமலர் பாதம் வைக்க மாலினும் தேவர் வணங்க நின்றோன் கொன்றை வளர்ச்சடையின் மேலினும் கீழ் நின்று வேதங்கள் பாடும் மெய்ப்பீடம் ஒரு நாளிலும் சால நன்றோ அடியேன் முடை நாய்த்தலையே. நாயேனையும் இங்கொரு பொருளாக நயந்து வந்து நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய் நின்னை உள்ள வண்ணம் பேயேன் அறியும் அறிவு தந்தாய் என்ன பேறு பெற்றேன் தாயே மலை மகளே செங்கண்மால் திருத்தங்கச்சியே. தங்கச்சிலை கொண்டு தானவர் முப்புறம் சாய்த்து மத வெங்கண் கரியுரி போர்த்த செஞ்சேவகன் மெய்யடைய கொங்கை குறும்பை குறியிட்ட நாயகி கோகனகச் செங்கை கரும்பும் மலரும் எப்போதும் என் சிந்தையதே. தேரும்படி சில ஏதும் காட்டி முன் செல்கதிக்கு கூறும் பொருள் குன்றில் கொட்டும் தறி குறிக்கும் சமயம் ஆறும் தலைவி இவளாய் இருப்பது அறிந்திருந்தும் வேறும் சமயம் உண்டென்று கொண்டாடிய வீணருக்கே. வீணே பழிகவர் தெய்வங்கள் பால் சென்று மிக்க அன்பு பூணேன் உனக்கு அன்பு பூண்டு கொண்டேன் நின் புகழ்ச்சி அன்றி போனேன் ஒரு பொழுதும் திருமேனி பிரகாசமின்றி காணேன் இரு நிலமும் திசை நான்கும் ககனமுமே. ககனமும் வானமும் புவனமும் காணவிற்காமன் அங்கன் தகனம் முன் செய்த தவ பெருமார்க்கு தடக்கையும் செம்முகனும் முன் நான்கிரு மூன்றென தோன்றிய மூதறிவின் மகனும் உண்டாய்தன்றோ வள்ளி நீ செய்த வல்லபமே. வல்லபம் ஒன்றறியேன் சிறியேன் நின் மலரடி செம் பல்லவம் அல்லது பற்றொன்றிலேன் பசும்பொற் பொறுப்பு வில்லவர் தம்முடன் வீற்றிருப்பாய் வினையேன் தொடுத்த சொல் அவமாயினும் நின் திருநாமங்கள் தோத்திரமே. தோத்திரம் செய்து தொழுது மின் போலும் நின் தோற்றம் ஒரு மாத்திரை போதும் மனத்தில் வையாதவர் வன்மை குலம் கோத்திரம் கல்வி குணம் குன்றினாலும் குடில்கள் தோறும் பாத்திரம் கொண்டு பலிக்குழலா நிற்பர் பாரெங்குமே. பாரும் புனலும் கனலும் வெங்காலும் படர் விசும்பும் ஊரும் முருகு சுவையொளி ஊறு ஒளி ஒன்றுபட சேரும் தலைவி சிவகாம சுந்தரி சீரடிக்கே சாரும் தவமுடையார் படையாத தனமில்லையே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. கண் களிக்கும்படி கண்டுகொண்டேன் தம் பாடவியில் பண் களிக்கும் குரல் வீணையும் கையும் பயோதரமும் மண் களிக்கும் பச்சை வண்ணமும் ஆகி மதங்கர் குல பெண்களில் தோன்றிய எம்பெருமாட்டிதன் பேரழகே. அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வள்ளி அருமறைகள் பழகி சிவந்த பதாம் புயத்தால் பனி மாமதியின் குழவித் திருமுடிக் கோமல யாழை கொம்பிருக்க இழுவுற்று நின்று நெஞ்சே இரங்கேல் உனக்கென் குறையே.
என் குறை தீர நின்று ஏத்துகின்றேன் இனி யான் பிறக்கின் நின் குறையே அன்றி யார் குறை காண். இரு நீள் விசும்பின் மின் குறை காட்டி மெலிகின்ற நேரிடை மெல்லியலாய் தன் குறை தீர எங்கோன் சடைமேல் வைத்த தாமரையே. தாமம் கடம்பு படை பஞ்சபாணம் தனுக்கரும்பு யாமம் வைரவர் ஏத்தும் பொழுது எமக்கென்று வைத்த சேமம் திருவடி செங்கைகள் நான்கு ஒளி செம்மை அண்மை நாமம் திரிபுரை ஒன்றோடு இரண்டு நயனங்களே. நயனங்கள் மூன்றுடை நாதனும் வேதமும் நாரணமும் அயனும் பரமும் அபிராமவல்லி அடியிணைய பயன் என்று கொண்டவர் பாவையர் ஆடவும் பாடவும் பொன் சயனம் பொறுத்து தமனியக் காவினில் தங்குவரே. தங்குவர் கற்பகத் தாருவின் நீழலில் தாயரின்றி மங்குவர் மண்ணில் வழுவாப் பிறவியை மால்வரையும் பொங்குவர் ஆழியும் ஈரேழு புவனமும் பூத்த உந்தி கொங்கிவர் பூங்குழலால் திருமேனி குறித்தவரே. குறித்தேன் மனத்தில் நின் கோலம் எல்லாம் நின் குறிப்பறிந்து மறித்தேன் மரளி வருகின்ற நேர்வழி வண்டுகிண்டி வெறித்தேன் அவிழ் கொன்றை வேணிப்பிரான் ஒரு கூற்றை மெய்யில் பறித்தே குடிபுகுதும் பஞ்சபாணப் பைரவியே. பைரவி பஞ்சமி பாசாங்குஷை பஞ்சபாணி வஞ்சர் உயிரவி உண்ணும் உயர்ச்சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூனி வராகி என்றே செயிரவி நான்மறை சேர்த்திருநாமங்கள் செப்புவரே. செப்பும் கனகக் கலசமும் போலும் திருமுலை மேல் அப்பும் களப அபிராம வல்லி அணிதரளக் கொப்பும் வயிரக் குழையும் விழியின் கொழுங்கடையும் துப்பும் நிலவும் எழுதி வைத்தேன் என் துணை விழிக்கே. விழிக்கே அருளுண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழி கிடக்க பழிக்கே சுழன்று வெம் பாவங்களே செய்து பாழ் நரகக் குழிக்கே அழுந்தும் கைரவம் தம் மோடென்ன கூட்டணியே. கூட்டிடவா என்னை தன் அடியாரில் கொடிவினை ஓட்டியவா என்கண் ஓடியவா தன்னை உள்ள வண்ணம் காட்டியவா கண்ட கண்ணும் மனமும் களிர்கின்றவா ஆட்டியவா நடம் ஆடகத் தாமரை ஆரணங்கே. அணங்கே அணங்குகள் நின் பரிவாரங்கள் ஆகையினால் வணங்கேன் ஒருவரை வாழ்த்துகிலேன் நெஞ்சில் வஞ்சகரோடு இணங்கேன் எனது உனது என்று இருப்பார் சிலர் யாவரோடும் பிணங்கேன் அறிவொன்றிலேன் என்கண் நீ வைத்த பேரளியே. அலியார் கமலத்தில் ஆரணங்கே அகிலாண்டமும் நின் ஒளியாக நின்ற ஒளிர்திருமேனியை உள்ளுதரும் கலியாகி அந்த கரணங்கள் விம்மி கரைபுரண்டு வெளியாய்விடின் எங்கன மறப்பேன் நின் விரையினையே. விரவும் புதுமலர் இட்டு நின் பாத விரை கமலம் இரவும் பகலும் இறைஞ்ச வல்லார் இமையோர் எவரும் பரவும் பதமும் ஐராவதமும் பகீரதியும் உறவும் குலிசமும் கற்பகக்காவும் உடையவரே. உடையாளை ஒல்கு செம்பட்டு உடையாளை ஒளிர்மதிச் செஞ்சுடையாளை வஞ்சகர் நெஞ்சுடையாளை தயங்கும் நுண்ணூல் இடையாளை எங்கள் வெம்மான் இடையாளை இங்கு என்னை இனிப்படையாளை உங்களையும் படையா வண்ணம் பார்த்திருமே.
பார்க்கும் திசைதரும் பாசாங்குசமும் பனிச்சிறை வண்டு ஆர்க்கும் புதுமலர் ஐந்தும் கரும்பும் என் அல்லல் எல்லாம் தீர்க்கும் திரிபுரையாள் திருமேனியும் சிற்றிடையும் வார்க்குங்கும முலையும் முலைமேல் முத்து மாலையுமே. மாலையன் தேட மறை தேட வானவர் தேட நின்ற காலையும் சூடகக் கையையும் கொண்டு கதித்தகப்பு வேலை வெங்காலன் என்மேல் விடும்போது வெளினில் கண்டாய் பாலையும் தேனையும் பாகையும் போலும் பனிமொழியே. மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாதனின் திருமூர்த்தி என்றன் விழிக்கும் வினைக்கும் வெளி நின்றதால் விழியால் மதனை அழிக்கும் தலைவர் அழியா விரதத்தை அண்டமெல்லாம் பழிக்கும் படியொரு பாகன் கொண்டாலும் பராபரையே. பரம் என்று உனை அடைந்தேன் தமியேனும் உன் பத்தருள் தரமன்று இவன் என்று தள்ளத்தகாது தரியலர்த்தம் புறம் அன்று எரியப் பொருபிவில் வாங்கிய போதில் அயன் சிரம் ஒன்று செற்ற கையான் இடப்பாகம் சிறந்தவளே. சிறக்கும் கமலத் திருவே நின் சேவடி சென்னி வைக்கத் துறக்கம் தரும் நின் துணைவரும் நீயும் துரியம்மற்ற உறக்கம் தரவந்து உடம்போடு உயிர் உற வட்டறிவு மறக்கும் பொழுதென் முன்னே வரல் வேண்டும் வருந்தியுமே. வருந்தாவகை என் மனத் தாமரையினில் வந்து புகுந்து இருந்தால் பழைய இருப்பிடமாக இனி எனக்கு பொருந்தாது ஒரு பொருள் இல்லை. விண் மேவும் புலவர்க்கு விருந்தாக வேலை மருந்தானதை நல்கும் மெல்லியலே. மெல்லிய நுண்ணிடை மின் அடையாளை விரிசடையோன் புல்லிய மென்முலை பொன் அனையாளை புகழ்ந்து மறை சொல்லிய வண்ணம் தொழுமடியாரை தொழுமவர்க்கு பல்லியம் ஆர்த்தெழ வெண்பகடு ஊறும் பதம் தருமே. பதத்தே உருகி நின் பாதத்திலே மனம் பற்றி உன்றன் இதத்தே ஒழுக அடிமை கொண்டாய். இனியான் ஒருவர் மதத்தே மதிமயங்கேன் அவர் போன வழியும் செல்லேன் முதல் தேவர் மூவரும் யாவரும் போற்றும் முகிழ் நகையே. நகையே இஃதிந்த ஞாலம் எல்லாம் பெற்ற நாயகிக்கு முகையே முகிழ்முலை மானே முதுகண் முடிவில் அந்த வகையே பிறவியும் வம்பே மலைமகள் என்பது நாம் மிகையே இவள் தன் தகைமையை நாடி விரும்புவதே. விரும்பித் தொழும் அடியார் விழிநீர் மல்கி மெய்ப்புளகம் அரும்பி ததும்பிய ஆனந்தமாகி அறிவிழந்து சுரும்பிற் களித்து மொழி தடுமாறி முன் சொன்ன எல்லாம் தரும் பித்தர் ஆவரென்றால் அபிராமி சமயம் நன்றே. நன்றே வருகினும் தீதே விலகினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை. உனக்கே பரம் எனக்கே எனக்கு உள்ள எல்லாம் அன்றே உனதென்று அளித்து விட்டேன். அழியாத குணக்குன்றே அருட்கடலே இமவான் பெற்ற கோமளமே. கோமள வல்லியை அல்லியந் தாமரை கோயில் வைகும் யாமள வல்லியை ஏதும் இலாளை எழுதரிய சாமள மேனிச் சகலகலா மயில் தன்னை தம்பால் ஆமளவும் தொழுவார் அழுவாருக்கும் ஆதிபரே. ஆதித்தான் அம்புலி அங்கி குபேரன் அமரர் தங்கோன் போதிற் பிரமன் புராரி முராரி பொதியமுனி காதிப் பொருமுடை தந்தன் கணபதி காமன் முதல் சாதித்த புண்ணியர் எண்ணிலர் போற்றுவர் தையலையே.
கைவந்து நின் அடித்தாமரை சூடிய சங்கரர்க்கு கைவந்த தீயும் தலைவந்த ஆறும் கரத்தெங்கே மெய்வந்த நெஞ்சின் அல்லால் ஒரு காலும் விரகர் தங்கள் பொய்வந்த நெஞ்சில் புகழ் அறியா மடப்பூங்குயிலே. குயிலாயிருக்கும் கடம்பாட வீடை கோலவியன் மயிலாயிருக்கும் இமயாச்சலத்திடை வந்துதித்த வெயிலாயிருக்கும் விசும்பில் கமலத்தின் மீதன்னமாம் கைலாயருக்கு அன்று இமவான் அளித்த கணங்குழையே. குழையை தழுவிய கொன்றையர் தார் கமழ் கொங்கை வள்ளி தழையை பொறுத்த திருநெடுந்தோளும் கரும்பு வில்லும் விழையப் பொருதிரள் வேரியம் பாணமும் வெண்ணகையும் உழையை பொருட்கண்ணும் நெஞ்சில் எப்போதும் உதிக்கின்றனவே. ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவி அடங்க காத்தாளை அங்குச பாசாங்குசமும் கரும்பும் அங்கை சேர்ந்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே.